ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி பதினேழாவது ஸ்லோகம். ஸ்ரேயஸ்காமா கமலநிலயே சித்திரமாம்னாய வாசாம் சூடாபீடம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தः சத்ரச்சாயா சுபகசிரசாமரஸ்மேரபார்ஷ்வாः ஸ்லாகாசப்தஸ்ரவணமுதிதா ஸ்ரக்வினः சஞ்சரந்தி. பதபதார்த்தம். கமல நிலையே தாமரை பூவை இருப்பிடமாக கொண்ட பெரிய பிராட்டியாரே, ஸ்ரேயஸ்காமாகா உயர்ந்த செல்வத்தை விரும்பும் அவர்கள், ஆம்நாய வாச்சாம் வேதங்களாகிய சொற்களுக்கு சித்திரம் அழகு முதலானவை பொருந்தியதும், சூடாபீடம் தலையலங்காரமான சூடாமணியை போன்றதுமான தவ தேவரீருடைய பதயுகம் திருவடி இணையை சேதசா நெஞ்சில் தாரயந்தகா தாங்கியவர்களாய்க் கொண்டு சத்ரச்சாயா வெண்கொற்ற குடையின் நிழலால் சுபக நன்கு பிரகாசிக்கின்ற சிரசகா முடியை உடையவர்களாயும் சாமர வெண்சாமரம் வீசுவதால் ஸ்மேர சிரிப்புடன் கூடியவர்களை பார்ஷ்வாகா அருகில் உள்ளவர்களாயும் ஸ்லாகா சப்த இவர்களின் குலப்பெருமை வீரதீர பராக்கிரமாதிகளை ஸ்ரவண கேட்டதால் முதிதாகா மிகவும் மகிழ்ந்தவர்களாயும் ஸ்ரக்வினஹா நல்ல பூமாலைகளை அணிந்தவர்களாயும் சஞ்சரந்தி யானை குதிரை பல்லாக்கு முதலானவற்றின் மேல் ஏறி திரிகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். போன ஸ்லோகத்துல இந்த தனம் வேண்டி வந்த அந்த பிரம்மச்சாரி பையனுக்கு அவருக்கு கல்யாணத்துக்கான தனமானது பிராட்டியானவள் ஆகாயத்திலேருந்து கணக்க வருஷமா அப்படியே வருஷிச்சுட்டான். அப்போ அவருக்கு தேவையானதை எடுத்துட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறார். ஆனால் நம் சுவாமி ஸ்லோகத்தை நிறுத்தலை. ஏன்னா பிராட்டியோட பெருமையை சொல்ல வந்தவர் வேலையான உடனே போதும்னு கிளம்பலை. பிராட்டியோட அந்த பூர்த்தியான மகிமையையுமே சொல்றார். நீ ஃபுல்லாக சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் கொடுப்பேன்னு பிராட்டியுமே காத்துன்னு இருக்கல. அவள் உடனே பாதியிலேயே மனமகிழ்ந்து அவள் அதை வர்ஷிச்சுட்டா. இப்போ நம் சுவாமி இங்க சாய்க்கிறார். அதாவது இவர் ஸ்ரீஸ்துதி எழுதி அதுல மனசு குளிர்ந்து பிராட்டியானவள் அந்த மழையா வர்ஷிச்சிருக்கா. அதனால அந்த பிரம்மச்சாரி பையனானவர் அவர் பிரயோஜனப்பட்டார். அந்த அந்த பணத்தை அவரால் எடுத்துக்க முடிஞ்சது. ஆனா இங்க நம் சுவாமி சாய்க்கிறார், இந்த மாதிரி அவர் ஒரு பணத்தை நீ கொட்டுற அப்படின்னா அந்த பையனுக்கு ஏதோ ஜென்மாந்தர சுகிருத்தம் இருக்கணும். ஏன்னா யாருக்கு பிராட்டியோட அருள் இருக்கோ அவளுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுல என்ன அதிசயம், எல்லாமே கிடைக்கும். பிராட்டியே உன்னை வேண்டவாளுக்கு நீ எல்லாத்தையுமே கொடுப்ப அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி க கனகமழையா பொழிஞ்சதுன்றதுல என்ன அதிசயம், ஏன்னா நீ எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவளாச்சேன்னு சொல்ற. நான் அந்த ஸ்லோகத்தை சொன்னேன் அதனால உனக்கு பணம் கிடைச்சதுன்னு சொல்லாம அந்த பையனோட பூர்வ ஜென்ம சுகிருத்தம், அவன் பிராட்டிக்கு அவன் மேல இருக்கிற காருண்யம், அதனால நீ இந்த மாதிரி அவருக்கு கொடுத்ததுல என்ன அதிசயம்னு கேட்கிற. அதுதான் நம் சுவாமி. இப்போ இந்த ஸ்லோகத்துல வெறும் செல்வம் மட்டும், அதாவது பணம் மட்டுமே செல்வம் இல்லை, அதுக்கும் மேல் நிலையை கூட நம்ம நமக்கு பிராட்டியானவள் கொடுக்கறா அப்படின்னு சொல்ற விஷயமா இந்த ஸ்லோகத்தை சுவாமி நமக்கு கொடுத்துருக்க. இந்த ஸ்லோகத்தின்படி பிராட்டியோட திருவடிகள் அப்படிங்கிறது என்னது, அப்படி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேதங்களோட சிரோபூஷணமா இருக்கு. வேதங்களின் தலைக்கு அலங்காரமாய் தாயாரோட திருவடியானது இருக்கு. ஏன்னா வேதம் எல்லாமே என்ன சொல்றது, ஸ்ரீமன் நாராயணன் பிராட்டியோடு சேர்ந்திருக்கக்கூடிய பெருமாளை அடைவதே நமக்கு பரம புருஷார்த்தம்னு சொல்லி கொடுக்கறது. அப்போ அந்த திருவடிகளை, அதாவது வேதத்துக்கு சிரோபூஷணமா இருக்கக்கூடிய தாயாரின் அந்த திருவடிகளை நம்ம மனசால பிரார்த்திக்கும் பொழுது, மனசால தாங்கும் பொழுது, மனசால நினைக்கும் பொழுது அவளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சுவாமி சாய்க்கிறார். அவளுக்கு பூமாலைகள் கிடைக்கும், புகழாரங்கள் கிடைக்கும், அவ வீதி உலா வர்ற அளவுக்கு அவளுக்கு எல்லாமே கிடைக்கும். வெண்கொற்ற கொடை கிடைக்கும், சாமரம் வீசுதல் கிடைக்கும், யானை குதிரை பல்லக்கு முதலானவற்றின் மேல் ஏறி திரியும் ஒரு அந்த ஐஸ்வர்யமானது கிடைக்கும் அப்படின்னு சாய்க்கிறார். இது விஷ்ணு புராணத்திலேயே நிறைய இடங்கள்ல எடுக்கப்பட்டிருக்கு. இது தற்காலத்துக்கு நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது வந்து யானை குதிரை பல்லக்குன்றது ஒரு பிஎம்டபிள்யூ கார், மெர்சிடிஸ் பென்ஸ் அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஆக இந்த மாதிரி ஒரு வெண்கொற்ற குடை, வெண்சாமரம் வீசுதல், ஃபுல்லி ஏர் கண்டிஷன்டு ஹோம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு சுவாமி இதன் மூலமாக சாய்க்கிறது என்னன்னா, இந்த மாதிரி பெரிய பிராட்டியோட திருவடிகளை சேவிக்கிறவாளுக்கு எதுதான் கிடைக்காது, எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு சாய்க்கிறார். இப்போ இந்த ஸ்லோகத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியே தீரணும். இதுல என்னன்னா, நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல மேஸ்லோ அப்படின்னு ஒரு ஆய்வாளர் ஒரு கட்டுரை வெளியிடுறார். அது மேஸ்லோ தியரி ஆஃப் ஹைரார்கின்னு அது ரொம்ப ஃபேமஸ். அது மேனேஜ்மெண்ட் தியரி படிக்கிறவாளுக்கும் அல்லது இந்த உளவியல் துறைன்னு சொல்லக்கூடிய அந்த சைக்கலாஜிக்கல் அந்த சைடில் இருக்கிறவாளுக்கும் கண்டிப்பாக ஒரு ஒரு அடிப்படை பாடமாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா மேஸ்லோ தியரி ஆஃப் ஹைரார்கி. அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் அவனுடைய ஸ்டேஜஸ் எப்படி இருக்கும், அதை அடையிறதன் மூலமாக அவனுக்கு அதை எப்படி மோட்டிவேஷ்னல் ஃபேக்டராக இருக்கும்னு இன்றைக்கி நம்ம எந்த ஒரு கார்ப்பரேட் செக்டாரில் போனாலும் இதை பேஸாக வச்சுட்டு தான் அவளோட பாலிசிஸை அவள் ரெடி பண்ணுறாள். இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை தியரியை நமக்கு கொடுத்ததுனால மேஸ்லோவை உலகமே கொண்டாடுறது. இப்போ ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் தன்னுடைய ஆய்வு கட்டுரையாக இதை வெளியிட்டிருக்கார். எழுநூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி தன்னோட ஸ்லோகங்களில் அங்கங்கே ஒரு வரி ரெண்டு வரியின் மூலமாக இவ்வளோ பெரிய மேனேஜ்மெண்ட் தியரியை நம் சுவாமி நமக்கு ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார். இன்னைக்கு தேதியில் நிறைய பேர் கேட்பா, ஸ்ரீஸ்துதியெல்லாம் இன்னைக்கு சொல்கிறதுலலாம் அப்படி சொல்லிட்டா மட்டும் பணம் வந்துருமா, இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருக்கா. இது வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லித்தருது. எது மோட்டிவேஷ்னல் ஃபேக்டர், அதை எப்படி அடையணும், அது எல்லாத்தையுமே சொல்லித்தருது. அதுக்கும் மேலே இதில் தாயாரோட அந்த பீஜ மந்திரத்தை அங்கங்கே சுவாமி வச்சிருக்கிறதுனால இதை உச்சரிக்கும் போது வர்றதுனால கண்டிப்பாக இந்த பலன்கள் நமக்கு கிடைக்கிறது. ஆக இப்போ அந்த மேஸ்லோ தியரி படி மொத்தம் அஞ்சு நிலைகள் சொல்கிறார். அடிப்படை தேவைகள் முதல்ல ஒரு மனுஷனுக்கு திருப்தியாக அமையணும், அப்போதான் அவனால் ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போக முடியும். அடிப்படை தேவைகள் என்ன? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்ன்றது. இதை தான் குசேலரோட சரித்திரத்தில் நம்ம பார்த்தோம். அவருக்கு சாப்பாடு கூட இல்லாமல் கிழிஞ்ச கந்தலாடையை உடுத்தின்னு இருக்கிறவர், வசிக்கிறதுக்கு இடமில்லாம இருந்தவருக்கு இது மூணுமே கிடைச்சது. ஆக அடிப்படை தேவையை பூர்த்தி செய்தவள் யாருன்னா பெரிய பிராட்டியான அவளின் அம்சமான ருக்மிணி தேவின்றது பார்த்தோம் ஒரு ஸ்லோகத்துல. அடுத்த ரெண்டாவது நிலை மேஸ்லோ தியரி படி பார்த்தோம்னா பாதுகாப்பு தேவைகள் அப்படிங்கிற. இந்த பாதுகாப்பு தேவைகள்னா சேஃப்டி நீட்ஸ். அதாவது சம்பாதிச்சுட்டேன், ஆனால் அதை நான் பத்திரமா பாதுகாக்கணும், எனக்கு வந்து ஸ்திரமாக இருக்கணும், நான் சம்பாதிச்சதெல்லாம் என்னை விட்டு போயிடாமல் இருக்கணும், சேஃப்டி நீட்ஸ் அது. இதுதான் நம் சுவாமி பதினாலாவது ஸ்லோகத்தில் சர்வாகார ஸ்திர சமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி அப்படின்னு. தாயார் கொடுத்தான்னா அது நிலச்சு நிற்கும், அழிஞ்சு போயிடாது, நிச்சயமா அது ஸ்திர சமுதாயம், ஸ்திரமா நிலச்சு நிற்கும் அப்படின்னு. மூணாவது விஷயமா மேஸ்லோ தியரியில சொல்லப்படுறது என்ன அப்படின்னா சமூக தேவைகள். சமூக தேவைகள்ன்றது ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், உறவு முறை, குடும்பம், இதெல்லாம் நிம்மதியாக அமையணும் அவனுக்கு அப்படின்னு. ஆக நம் சுவாமி இப்ப இந்த ஸ்லோகத்துல அதை சாய்க்கிறார். சேம் ஸ்மேர பார்ஷ்வா, ஸ்மேர பார்ஷ்வா அப்படின்னும் பொழுது சிரிப்புடன் கூடியவர்களை அருகில் உள்ளவர்களாயும் அப்படிங்கிற. அதாவது ஒரு நம்மளை சுற்றின ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட சந்தோஷத்தோட நம்மளை சுற்றி எல்லாரும் இருக்கிறவாளா இருப்பா. ஆக ஒரு மனுஷனோட மூணாவது தேவையான அதுவும் யாரால தீர்க்கப்படுறது, யாரால் நிறைவேற்றப்படுறது அப்படின்னா பிராட்டியால தான்னு இங்கே நம் சுவாமி சாய்க்கிறார். மேஸ்லோவோட நாலாவது தியரி என்ன, நாலாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னா செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்லுவார். செல்ஃப் எஸ்டீம்னா கௌரவ தேவைகள். அதாவது நான் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டேன், இருந்தாலும் எனக்கு அதில் ஒரு திருப்தி வரல, எனக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வேணும், புகழ் வேணும், எனக்கு வந்து நாலு பேர் என்னை பாராட்டணும், இவர் எப்பேற்பட்டவர் தெரியுமான்னு சொல்லணும். அந்த செல்ஃப் எஸ்டீம் இருக்கு இல்லையா, அது நமக்கு வேணும் அப்படின்னும் போது அது வெறும் பணத்தால் மட்டும் வந்துடாது, அது புகழ் வேணும் அப்படின்னு ஆசைப்படுற ஸ்டேஜ் அது. இதுதான் மனுஷனோட நாலாவது ஸ்டேஜ்னு அவர் சொல்றார். அந்த ஸ்டேஜையும் யார் நமக்கு கொடுப்பான்னு நம் சுவாமி சாய்க்கிறார். ஸ்லாகா சப்த ஸ்ரவணமுதிதா ஸ்ரக்வின சஞ்சரந்தி, குலப்பெருமை, வீரதீர பராக்கிரமம் இதெல்லாத்தையும் அடுத்தவா உன்னை பத்தி பேசுவா, நீ அதை கேட்டு மகிழ்வ. ஆக உன்னை பத்தி நீ இருக்கிற காலத்திலேயே உனக்கு அந்த புகழ் மாலைகள் கிடைக்கும், நல்ல பூமாலைகள் கிடைக்கும், யானை குதிரை பல்லாக்குன்னு சஞ்சாரம் சஞ்சாரம் பண்றதுக்கான அத்தனை வசதி வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும். ஆக நாலாவது நிலையான செல்ஃப் எஸ்டீமும் உன யாரால நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா பெரிய பிராட்டியாலேயே நமக்கு கிடைக்கும்னு சுவாமி சாய்க்கிறார். இதுக்கு அடுத்தது அஞ்சாவது நிலையா, அதுதான் கடைசி நிலையா மேஸ்லோவால சொல்லப்பட்டது எதுன்னா செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது தன்னை அறிதல், நம்மளை நம்மளே உணர்ந்துக்கிறது, செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் தான் ஐந்தாவது நிலை, அதுதான் கடைசி நிலைன்னு மேஸ்லோ சொல்லிட்டார். ஆனால் நம் சுவாமி அப்படி சொல்லவே இல்லை. அது நம்மளோட சம்பிரதாயத்திலையுமே அது கடைசி நிலை இல்லை, அது கைவல்யம்னு சொல்லுவோம். தன்னை அறிதல்னா இந்த ஜீவாத்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இந்த ஜீவாத்மான்றதுக்கான ஸ்வரூபத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுன்றது தான் அவ கடைசி நிலையா சொல்றா. ஆனா அது கைவல்யம், அது கடைசி நிலை இல்லை. அதுக்கும் மேல ஒரு நிலை இருக்கு, அந்த நிலையுமே பிராட்டி நமக்கு கொடுப்பா, கைவல்யத்தையும் பிராட்டி கொடுப்பா. அதுக்கும் மேல நிலையான அந்த மோக்ஷானுபவம் அதையுமே பிராட்டி கொடுப்பா. ஆக நம்மளுடைய சம்பிரதாயமானது, நம்மளுடைய சித்தாந்தமானது இந்த வெறும் அஞ்சு நிலையில அடப்பட்டது இல்லை, அதுக்கும் மேற்பட்டது. அது அத்தனையுமே நமக்கு யார் கொடுப்பான்னா பிராட்டி கொடுப்பான்னு நம்ம ஆச்சாரியன் நமக்கு காமிச்சு கொடுக்குறார். ஆக ஏதோ இப்போ ஒரு நூறு வருஷத்துக்குள்ள வந்ததை நம்ம ஒரு ஒரு பாடத்தின் ஒரு பகுதியாகவே கொண்டு வர அளவுக்கு தள்ள வச்சு கொண்டாடுறோம். எழுநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி அரை லைன்லையும் ஒரு லைன்லையும் ஒரு ஸ்லோகத்திலையுமே பார்ட் ஆஃப் the ஸ்லோகமாகவே நமக்கு அது சுவாமி கொடுத்துருக்காருன்னா சுவாமியோட பிரபாவத்தை சொல்லி மாளாது. இதை மாதிரி நம்ம ஏகப்பட்ட இடங்கள்ல நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்ல எது முக்கியம்னு சொல்றாலோ அது அத்தனையுமே சுவாமி ஒரு காலத்துல நமக்கு இந்த மாதிரி ஸ்ரீசுக்திகள் மூலமாவே கொடுத்துருக்காருன்றது நம்ம எல்லாம் நியாயமா பெருமைப்பட வேண்டிய விஷயம். பாதுகா சகஸ்ரம் எடுத்தா அதுல ஆயிரம் விஷயங்கள் இந்த மாதிரி கொட்டி கிடக்கிறது. சரி, இப்போ வந்து இந்த ஸ்லோகத்துல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல ஒரு பதம் இருக்கு, சித்திரம் அப்படின்னு ஒரு பதம் இருக்கு. இந்த சித்திரம்ன்றதுக்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்கறா வியாக்கியார்த்தாக்கள். ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா அழகு, அதாவது தாயாரோட அந்த திருவடியானது எவ்வளவு அழகுன்னு தாயாரோட திருவடிக்கு ஒரு அப்ஜெக்டிவா சித்திரம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். அல்லது இதை இன்னொரு விதமா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா என்ன ஆச்சரியம் அப்படின்னு பயன்படுத்தலாம். அதாவது பிராட்டியே ஸ்ரேயஸ்காமாக உயர்ந்த செல்வத்தை கேட்கிறவா, உன்கிட்ட கேட்கிறவாளுக்கு உன்னால மோட்சானுபவமே கொடுக்க முடியுமே, அப்பேற்பட்டவாளுக்கு இந்த வெண்கொற்ற குடையின் நிழல், இந்த வெண்சாமரம் வீசுதல், இந்த பூமாலைகள், இந்த யானை குதிரை பல்லாக்கு, இதெல்லாம் நீ கொடுத்துட்டேங்கிறதுல என்ன வியப்பு, என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்கிற மாதிரியும் இதுல ஒரு அர்த்தம் வருது. ஆக சித்திரம்னு ஒரு வார்த்தையின் மூலமா அதை திருவடிக்கான ஒரு அழகு சேர்க்கும் வார்த்தையாகவும் அதை எடுத்துக்க முடியறது. இல்லை இதெல்லாம் கொடுக்குறா பிராட்டின்றதுல என்ன பெரிய ஆச்சரியம், ஏன்னா அவளுடைய நிலைக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம், பிராட்டியோட அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்ற மாதிரியான ஒரு பதப்பிரயோகமாகவும் அதை நம்மளால எடுத்துக்க முடியாது. சரி, இப்படி இருந்தவா அல்லது இருக்கிறவா யாருன்னு பார்த்தா இதுக்கு நம் சுவாமியே ஒரு பெரிய எக்ஸாம்பிள், உதாரணம் இதுக்கு. ஏன்னா நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே வேண்டும் செல்வம்னு யார் இருக்கான்னா நம் சா நம் சுவாமி தான் அப்படி இருந்தார். அதாவது எனக்கு பெருமாளே போதும், பிராட்டியே போதும், எனக்கு இவா தம்பதி தெய்வத்தம் நகா அப்படின்னு எனக்கு இவாளே போதும்னு இருக்கிறவர்கிட்ட இந்த நீள் செல்வம் வேண்டாதான், எனக்கு வேற எந்த செல்வமுமே வேண்டான்னு சொன்னவரை தேடி தன்னையே வேண்டும் செல்வம்னு அந்த செல்வங்கள் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நம் நம் சுவாமியை நோக்கி படையெடுத்து வந்தது. செல்வம்னா இந்த வெறும் பணம் இல்லை, நம்ம அதை நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். இன்றளவும் சுவாமிக்கு ஒரு ஒரு உற்சவாதிகள் நடக்கிறது, புரட்டாசி ஸ்ரவணத்துக்கு ஒரு உற்சவம் நடக்கிறது அப்படின்னா யானை என்ன, குதிரை என்ன, பல்லக்கு என்ன, சாமரம் என்ன, வெண்கொற்ற குடை என்னன்னு இன்னைக்குமே அத்தனை அந்த சௌகரியங்களுடனும் அந்த ஆரவாரத்துடனும் அந்த அத்தனை பிரம்மாண்டங்களுடனும் நம் சுவாமி வீதி புறப்பாடு கண்டருள்றார் அப்படின்னா இதெல்லாம் பிராட்டியானவள் அவருக்கு கொடுத்தது தான். எப்போ அவர் இருந்த பீரியட்ல மட்டும் இல்லை, இன்னைக்கும் எழுநூத்தம்பது வருஷம் கழிச்சு கூட அவருடைய பராக்கிரமம் என்ன, அவருடைய குலப்பெருமை என்னன்னு ஸ்லாகா சப்த அவர் எப்பேற்பட்டவர்னு இன்றளவும் இந்த உலகம் பேசுறது அப்படின்னா அதுக்கு பிராட்டியோட அருள் அவருக்கு பரிபூர்ணமா இருந்தது தான்னு நமக்கு வாழும் உதாரணமா இருக்கிறவர் யாருன்னா நம் சுவாமியே தான் அதுக்கு வாழும் உதாரணமா இருக்க. சிரிப்புடன் கூடியவர்களை அருகில் உள்ளவர்களாகவும் கொண்டவர் யாருன்னா நம் சுவாமி தான்.
தொண்டருகக்கும் துணையடி வாழி நின் தூமுறுவல் கொண்ட முகம் வாழின்னு சுவாமியோட அந்த சிரிப்பை சேவிச்சவாளுக்கு அது ஒரு கண்டீஜியஸ், நமக்குமே அது பரவும். அந்த சிரிப்பானது நம் முகத்திலேயுமே பரவும். எப்போ நம்ம சுவாமியை அப்படி சேவிக்கிறோமோ அப்போ நமக்குமே அந்த சந்தோஷம் பரவுறது. ஆக எப்பவுமே சுவாமியை சுற்றி சேவிக்கிறவா எல்லார் முகத்திலையுமே அந்த ஸ்மேர பார்ஷ்வா சிரிப்புடன் கூடியவர்களா எல்லாரையுமே சுவாமி தான் இருக்க வைக்கிறாருங்கிறதும் நமக்கு புரியுறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, பிராட்டியே உன்னை மனசால நினைக்கிறவாளுக்கு வெறும் பணத்தை மட்டுமா நீ கொடுப்ப, அதுக்கும் மேற்பட்ட ஐஸ்வர்யமான புகழ் செல்வாக்கு அத்தனையுமே நீ கொடுப்பையே அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.